லைஃப்ல ஏர்போர்ட்ல ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டாங்க. இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போகிறோம், ஸ்டாகர் பண்ண போகிறோம். கட்சியில் எல்லா ப்ரெஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும்தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க தலைவர், சொல்லுவாங்க எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பார். ஆனால் பாலாஜி நான் பேசுகிறேன். பையன்.
தலைவர் வெற்றி பெற்ற அந்த முகம்தான் இன்னைக்கு பத்திரிகைக்காரங்க பூரா பார்க்கணும்னு நினைப்பாங்க. நம்ம அவருக்கு பின்னாடி நம்ம முகத்தை திரையில காட்டணுங்கிறது அவசியம் இல்லை. என்னைக்கு இந்த தலைவரை வெற்றி அடைய வைத்து பின்னால் இருந்து நான் இயக்குவது தான் எனக்கு பெருமை. நான் அந்த கேமராவுக்கு முன்னாடி போக மாட்டேன்னு அன்னைக்கு பத்திரிகையாளர்களிடம் சொன்னேன். அன்னைக்கு அந்த தலைவர் சொன்னார், பாஜக தமிழகத்தில் காலூன்றி விட்டது போல் தெரிகிறதே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? தலைவர் சொன்னார், காலூன்றட்டும் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னார். ஊனட்டும் அப்புறம் நான் நேருக்கு நேர் சந்திக்கிறேன்ன்ற தைரியம் என் தங்கள் தளபதிக்கு மட்டும்தான் இந்த தைரியம். அது என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் போட்டு கொடுத்த பாதையில் இன்று இந்த தமிழகத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம் தங்க தளபதி அவர்களுக்கு பாராட்டு. ஜூன் மாதம் 15ஆம் தேதி கோவையில் அனைத்து கட்சி தலைவர்களாலும் நடைபெற இருக்கிறது. திரிசங்கு சொர்க்கத்திலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவின் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இன்னும் எத்தனை மாதமோ எத்தனை வருடமோ என்று பத்திரிகையாளர்களும் அரசியல் நோக்கர்களும் கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்கள் வீழ வேண்டும் என்று விரும்பவில்லை. அவர்களுக்கு அவர்கள் ஜனநாயக விரோத செயலை செய்யாமல் ஒரு கடிவாளமாக இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து எம்பிக்களும் மோடியை சரியான வழியில் நடத்தி செல்வார்கள் என்று சொல்லி.